நன்றை பார்த்துடன் அவர்களுடைய அவருடைய ஏற்பாட்டில் நம்முடைய மாவட்ட துணை செயலாளர் பொதுச் செயலாளர் டி எம் ஜெயக்குமார் அவர்கள் செலுத்துவாரோடு கட்சி தலைவரும் செலுத்தியவுடன் அனைவரும் தலைவருக்கு

அனைத்து கட்சி நண்பர்களையும் வரவேற்று எங்களுடைய பகுதி மணிகண்டன் அவர்கள் ஒரு வாக்களின் கோரிப்பளி எங்க பகுதி செயலர் நானே கஷ்டம் அந்த வகையில் இன்றைய நான் இருக்கிற பதினெட்டு வருடங்களாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் பதினைந்து வருடங்களாக மாவட்ட துணைச் சிலராகவும் அதற்கு முன்பு தலைக்கழகத்திலையும் இந்த ப நகரக் கழகத்திலையும் வேலை செய்து இன்றைக்கு வரை மாவட்ட துணைச் செயலராக கேப்னவர்கள் விசுவாசியாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் தொண்டராகவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன் அதே சமயத்தில் இன்னைக்கு கேப்டவர்கள் மறைவு செய்து வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம் இந்த வருத்தத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தவும் முடியல அது எப்படின்னா என்ன சொன்னா கேப்டன் எதையுமே அவர் கூட்டணி வைக்கிறதுனால சரி எதுவுமே சரி எங்களை கேட்டுதான் செய்வாரு ஆனா அவர் மறைவு வந்து எங்களை கேட்காம செஞ்சுட்டாரு அந்த வகையில் எங்களுக்கு ரொம்ப வருத்தம் அது எப்படி பார்க்கும்போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து டிவி நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கத்தில் இருக்கும் எல்லாருமே ஒரு நல்ல தலைவர் ஒரு நேர்மையான தலைவர் அப்படின்னு நீங்கள் பாராட்டக்கூடிய முறையிலோ அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்கே போனாலும் சரி இன்னொன்று ஒரு ஃபிரான்சிஸ்டோர் போனால் கூட கேட்பா நாலு படம் கொடுங்க நாங்கள் வச்சுக்கிறோம் அவங்க இவங்களுக்கு நிறைய பேர் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலமை இன்னைக்கு இருக்குது ஒரு காவல்துறை நண்பராக அடிக்க போகும்போது அவரே சிறுங்க சொல்கிறாரு எங்கள் கருடன் வட்டம் இருந்ததுன்னா யாருக்கும் வட்டம் விடுதுன்னு கேட்டார் நான் சொன்னேன் தெ பக்தி உள்ள தான தரவு செய்வா அவருடையவர் சிலர் புனிவனு தான் கருடன் வட்டம் இடம் எங்க அருத்தவர் சொல்லுவார் பேசும்போது அவர் திடர் வந்து கருடன் வந்து கடைசியாக வந்து கேட்டனுடைய உடல் மரவழையை வைக்கப்பட்டது என்று அந்த மேல் வந்து கருடன் உட்கார்ந்ததை அவர் பார்த்திருக்கிறார் அப்படி ஒரு நாள் இன்னைக்கு தலைவருக்கு வந்து அப்படி ஒரு அமைப்புக்கு அறிவிச்சிருக்கிறது ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு இது மட்டும் இல்லை எங்கள் கட்சியோட குழந்தை தெரியும் உங்களுக்கு இயன்றைய செய்வோம் இல்லாதவருக்கே தமிழ் என்று சொல்ற தலைநிபுரம் இல்லடா இது எல்லா போட்டி நாங்கள் மேலே போடுறோம் இந்த தமிழ் என்று சொல்லடா தலைவர் நிலடா தலைவர் எப்படி சொல்லி அந்த மாதிரி தான் தமிழர்கள் எல்லாருமே தலைவர்கள் வச்சிருக்காரு எங்க எல்லாமே நீங்க அவரோட மனைவிக்கு பின்னாடி கூட தலைவர்கள் வச்சிருக்காரு இன்னைக்கு அனைத்து கட்சி நண்பர்களையும் நாங்க நண்பர்களா பாக்குறோம் அவங்க எங்க நண்பர்களா பாக்குற அளவுக்கு எங்க தலைவர் வந்து அவருடைய குணங்களும் அவர் கட்சியை வழிநடத்தினதும் இருக்குது அதே மாதிரி பாத்தீங்கன்னா

வந்து மக்கள் பணி யார் முன்னாடி நின்று செய்கிறாங்கிறத போட்டி இருக்குது நமக்கு அந்த வகையில் நம்ம மக்கள் பணியில் போ போட்டி போட்டாலும் இயன்றவரை நண்பர்களாக இணைந்து பாடுபடுவோம் வரக்கூடிய காலத்தில் தேசிய முற்போக்கு திராவிட நீங்கள் அனைவரும் ஒரு தோழமை கட்சியாகவும் கூட்டணி கட்சியாகவும் இல்லாவிட்டாலும் எனது என தலைமை முடிசல முடிவு எடுக்கும் தலைமை எந்த முடிவுகள் எடுத்தாலும் நாம் இந்த பகுதியிலே தோழமை கட்சிகளாகவும் தோழர்களாகவும் இணைந்து மக்கள் பணியாற்றுவோம் சொன்ன வார்த்தண்டி சொல்ேன் இல்லாத அந்த மாதிரி எங்க தலைவர் வந்து அந்த கொள்ளுக்கு கடைசி வரைக்கும் செஞ்சாரு எங்களையும் அந்த மாதிரி தான் செய்ய நாங்க எல்லாம் வந்து எதிரப்பட்ட நிகழ்ச்சிக்கு வந்து எத்தனையோ செலவு செய்யும் எல்லாமே பாத்தீங்கன்னா

கட்சி சார்ந்தவர்கள் அவர்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நம்மளுடைய தேசிய திராவிட தலைவர்கள் முன்னாள் அமைச்சர் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களை சந்தித்து இரங்கல் கூட்டம் நடக்கிறது நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள் அவர்கள் ஐயப்பன் கோயில் மலைக்கு செல்வதாக சென்றடைத்தார் அவர் உடனடியாக நம்முடைய பகுதி செயலாளர் உட்பட கழகவுடன் புறப்பட்டு அத்தனை பேரும் பெரும் திரளாக வந்து கேப்டன் இறந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார் என்று சொன்னார்கள் அந்த அடிப்படையில் நாங்கள் அனைவருமே வந்து ஒரு நல்ல மனிதருக்கு அஞ்சலி செலுத்த அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இங்கு வந்திருக்கின்றோம் வாழ்ந்தாலும் மறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்று சொல்ல வேண்டும் என்கின்ற

நடிப்பது நடிப்பு ஆனால் இவருக்கு வந்து நம்ம கேப்டன் கேப்டன் என்று சொல்லி தேசிய திராவிட முற்பேற்று காலத்துடைய தோழர்கள் கேப்டன் என்று சொன்னால் உண்மையிலே அந்த பேர் அவருக்கு பொருந்தும் என்பதை கொண்டு அவருக்கு ரோல் மாடலாக தமிழ்நாட்டில் இருந்தது மனித குலத்தின் மாணிக்கம் மங்காத சொந்தக்காரர் டாக்டர் புரட்சி தலைவர் எப்படி படத்திலே வந்து மக்களுக்கு நன்மை செய்து ஏழை எளியவருக்கு புகாரம் செய்து அவர் வருகின்ற ஒரு சாப்பாட்டுக்கு எத்தனை கஷ்டப்பட்டார் என்பது அவருக்கு தெரியும் அந்த அடிப்படையில வந்து சத்துணவு திட்டம் என்று சொல்லி மிகப்பெரிய சாதனையை தமிழ்நாட்டில் உருவாக்கினார் ஆனால் அதை பார்த்து கேப்டன் அவர்களும் தர்மம் என்று சொன்னால் உணவுதான் என்று சொல்லி அவர் படத்திலே எந்த காட்சியில நடித்தாலும் கூட அது மையமாக விளைத்து ஏழை பாளவியர்களுக்கு உதவி செய்து அதே நேரத்திலே சினிமா என்று சொன்னார் சினிமா இல்லாமல் மக்களுக்கு எந்தெந்த விஷயத்திலே நாங்கள் வந்து இணைய செய்ய முடியும் இன்றைக்கு சுகாதார துறையில் அன்றைக்கு குறை நடந்திருந்தார் அது மக்களுக்கு எப்படி தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி படத்திலே வந்து மிக ஈஸியாக அனைவருக்குமே உடம்பு வைத்தார்கள் அதே தன்னுடைய உடையை போலீஸ்காரன் போட்டு வேகம் போட்டு அந்த முறையிலே வந்து இந்த நாட்டிலே நடிக்கின்ற ஒரு மிகப்பெரிய அரக்கனை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி அறுபாடுபட்டு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் சாப்பியா என்று கேட்டு அங்கே அங்கே அறிவுரை சொல்லி அந்த கலைத்துறையை வளர்த்தி இன்றைக்கு தமிழகத்துள்ள அவர் வந்து இன்றைக்கு நாற்பத்தோரு சீட்டுகள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கூட்டணியில ஒதுக்கப்பட்டார்கள் இருபத்தி ஒன்பது சீட்டுகளை வாங்கி அவர் எதிர்கட்சி தலைவர் என்கின்ற அந்தஸ்தரை அமர்த்தினார்கள் அதற்காக புரட்சி தலைமை அவர்களுக்கு அம்மா நன்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அம்மா இருக்கின்ற பொழுது அவர் அரசியலே எதிர்க்கட்சி தலைவராக இருந்து சீரும் சிறப்பு சென்றார் அந்த அடிப்படையில் எதிர்க்கட்சி தலைவருக்கு என்ன மரியாதை செய்ய வேண்டும் என்று சொல்லி எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழக்க அவர் அடக்கம் செய்தார்கள் அதே நேரத்தில் அவர் குடும்பத்தை சார்ந்தவருக்கும் அவருடைய மகன்களுக்கும் அவருடைய கட்சியை சார்ந்தவருக்கும் அவர்கள் அத்தனை பேருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்டத்தின் சார்பாக நம்மளுடைய உள்ளாட்சியை நல்லாட்சி செய்த நம்மளுடைய எஸ் பி வேலுமணி அண்ணன் அவர்கள் சார்பிலும் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்